ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. நம்பிக்கையும் காத்திருப்பும் ஒரு புதிய தொடக்கத்திற்கு வழிவகுக்கும். சில சமயங்களில் வாழ்க்கை நம்மை எதிர்பாராத திசைகளில் அழைத்துச் செல்லும். கனவுகள், பொறுப்புகள் மற்றும் எதிர்பாராத சவால்கள் என பல விஷயங்கள் நம் பாதையை மாற்றி அமைக்கின்றன. ஆனால் இந்த பயணத்தில் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தால் அது நமக்கு ஒரு வழிகாட்டும் ஒளியாக இருந்து நாம் நினைத்து பார்க்காத அற்புதங்களை நிகழ்த்தும் என்பதை நாம் உணர்வோம். இது ஒரு குடும்பத்தின் கதை. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டத்தில் ஒரு புதிய தொடக்கத்தை எதிர்நோக்கி நம்பிக்கையுடன் காத்திருந்தனர். அவர்கள் சந்தித்த தடைகள், கண்ட கனவுகள் மற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் அவர்களை எங்கு அழைத்து சென்றன என்பதை இந்த கதை சொல்கிறது. கதை தொடங்குகிறது. அன்று ஒரு வெப்பமான மதியம். திருச்சியின் பிரதான சாலையை ஒட்டியுள்ள ஒரு தெருவில் ஒரு லாரி வந்து நின்றது. அதன் கதவுகள் திறக்கப்பட்டு அட்டை பெட்டிகள் வெளியேற்றப்பட்டன. 60 வயதான ஸ்ரீதர் அமைதியாக நின்றிருந்தார். தங்கள் உடைமைகள் அனைத்தும் புதிய வாடகை வீட்டிற்கு மாற்றப்படுவதை பார்த்து கொண்டிருந்தார். இந்த வீடு அவர் திருமணம் முடிந்து வந்த பின் மாற்றும் 6வது வீடாகும். உள்ளே அவரது மனைவி வசந்தி ஒரு பையை கவனமாக அவிழ்த்தார். ஒரு ஒற்றை புகைப்பட சட்டத்தை வெளியே எடுத்தார். அதில் சாய்பாபா அமைதியாக அமர்ந்திருந்தார். அவரது கண்கள் மென்மையாகவும் அதே சமயம் சக்தி வாய்ந்ததாகவும் அமைந்திருந்தன. அதை ஒரு மர அலமாரியில் வைத்து அவருக்கு முன் ஒரு சிறிய விளக்கை ஏற்றினார். அவரது கைகள் தானாகவே கூப்பின. அவரது உதடுகளை விட அவரது கண்கள் அதிகமாக பேச துடித்தன. பாபா, எங்களுக்கென்று ஒரு நிரந்தரமான இடம் எப்பொழுது அமையும் என்று மனதில் நினைத்து கொண்டார். அன்றிரவு குடும்பத்தினர் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். கட்டில் இல்லை, மின்விசிறி சரியாக வேலை செய்யவில்லை. ஆனால் விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் மகன் கார்த்திக் தன் பெற்றோரை பார்த்து உறுதியுடன் கூறினான், நாம் நமக்காக ஒரு வீட்டை கட்டப் போகிறோம். இனி வாடகை வீடு வேண்டாம். இதுதான் சரியான நேரம் என்றான். ஸ்ரீதர் மெல்லிய புன்னகை உதிர்த்தார். வீடு கட்டுவதென்பது வெறும் செங்கற்கள் பற்றியதல்ல, அது ஒரு பெரிய பொறுப்பு. நம்மிடம் தற்போது அவ்வளவு பணம் இல்லை என்றார். வசந்தி பாபாவை பார்த்து அமைதியாக சொன்னார், லட்சங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சாய் நினைத்தால் வழி தானாக பிறக்கும். மறுநாள் காலை ஸ்ரீதர் குடும்பத்தினர் ஒரு பேருந்தில் பயணம் செய்து திருச்சியின் புறநகர் பகுதிக்கு வந்தடைந்தனர்.
அங்கு சில வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீதர் தனது ஓய்வூதிய தொகையையும் சீட்டு போட்டு சேர்த்த பணத்தையும் பயன்படுத்தி ஒரு சிறிய நிலத்தை வாங்கியிருந்தார். அந்த நிலம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்படாமல் இருந்தது. சுற்றுச்சுவர் இல்லை, வேலி இல்லை. 10B என்று மங்கலாக தெரியும் ஒரு சிமெண்ட் போஸ்ட் மட்டுமே இருந்தது. காட்டுப் புற்களும் காய்ந்த இலைகளும் சூழ்ந்திருந்தன. வசந்தி நிலத்தில் கால் வைத்ததும் குனிந்து மண்ணை தொட்டு மெதுவாக சொன்னார். இது நம்முடையது. சிறிய இடமானாலும் இது நமக்கே நமக்கானது. ஸ்ரீதர் சொன்னார், நம் கனவு நனவாகுவதற்கு முதல் படி இதுவே. கார்த்திக் தனது தொலைபேசியில் நிலத்தை ஒரு புகைப்படம் எடுத்தான். ஒரு கட்டுமான நிறுவனத்துடன் பேசி குறைந்தபட்ச மதிப்பீட்டையாவது கேட்போம் என்றான். 3 நாட்களுக்கு பிறகு அண்டை வீட்டுக்காரர் மூலம் அறிமுகமான ஒரு கட்டுமான கலைஞரை சந்தித்தனர். ஒரு எளிமையான 2 படுக்கையறை வீடு கட்டுவதற்கான தங்கள் கோரிக்கையை கேட்ட பிறகு கட்டுமான கலைஞர் விரைவான ஒரு கணக்கீட்டை கொடுத்தார். 1090 சதுர அடியில் ஒரு அடிப்படை வீடு, சுற்றுச்சுவர் மற்றும் தரைத்தள தொட்டியுடன் சுமார் 14.5 முதல் 15 லட்சம் வரை செலவாகலாம் என்றார். கார்த்திக்கிடம் சுமார் 3.5 லட்சம் சேமிப்பு இருந்தது. ஸ்ரீதரின் PF பணம் பெரும்பாலும் தீர்ந்துவிட்டது. பல ஆண்டுகளாக வீட்டை மாற்றுவதற்கும் பழுது பார்ப்பதற்கும் மருத்துவமனை செலவுகளுக்கும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அவரிடம் 1 லட்சம் மட்டுமே எஞ்சியிருந்தது. தந்தையும் மகனும் வங்கியில் வீட்டுக்கடன் பற்றி கேட்க சென்றிருந்தனர். வங்கி மேலாளர், ஐயா, உங்களுக்கு இப்போது வருமானம் இல்லை. உங்கள் மகனின் சம்பளமும் மிதமாகவே உள்ளது. அடமானம் வைப்பதற்கு உங்களிடம் வேறு ஏதேனும் இருந்தாலே தவிர 6 லட்சத்திற்கு மேல் கடன் கிடைக்காது என்றார். வசந்தியின் வளையல்கள் கோவிட் காலத்தில் வீட்டு செலவுகளுக்காக விற்கப்பட்டிருந்தன. உறவினர்களிடமிருந்து உதவி, அதை எதிர்பார்ப்பதில் பலனில்லை. வேறெங்கும் திரும்ப வழி இல்லை. ஸ்ரீதர் தனக்குள் பேசிக்கொண்டே நடந்தார். அன்றிரவு குடும்பத்தினர் அமைதியாக அமர்ந்திருந்தனர். ஸ்ரீதர் பாபாவுக்கு முன் அசைந்தாடும் சுடரை பார்த்து கொண்டிருந்தார். கடவுளின் கருணையால் நம்மால் நிலம் வாங்க முடிந்தது. ஒருவேளை நிலம் மட்டும்தான் நமக்கு விதிக்கப்பட்டதோ என்றார். வசந்தி தலையசைத்தார். இல்லை, அப்படியானால் அவர் 10 ஆண்டுகளாக நிலத்தை அப்படியே வைத்திருக்க விடமாட்டார். பல கஷ்டங்களை தாண்டி அதுவும் காத்து கொண்டிருக்கிறது, நம்மை போலவே என்றார். மறுநாள் ஸ்ரீதரும் வசந்தியும் மீண்டும் நிலத்தை பார்க்க சென்றனர். தங்களுக்கான வீடு எப்போது அமையும் என்று யோசித்துக் கொண்டு எல்லை அருகே நின்றிருந்தபோது அருகில் ஒரு வேப்ப மரத்தடியில் ஒரு வயதானவர் அமர்ந்திருப்பதை கவனித்தனர். வெள்ளையுடை அணிந்து அமைதியாக அமர்ந்திருந்தார்.
அவர் நிலத்தையும் பின்னர் அவர்களையும் பார்த்தார். இங்கு வீடு கட்ட திட்டமிட்டிருக்கிறீர்களா என்றார். ஸ்ரீதர் தலையசைத்தார். அதற்கு பிராப்தம் இருந்தால் என்று. அந்த மனிதர் புன்னகைத்தார். ஒரு கல்லிலிருந்து தொடங்குங்கள், பாபா மீதியை வைப்பார் என்றார். அவர்கள் பதில் அளிப்பதற்கு முன் அவர் ஒரு மண்வெட்டியை மெதுவாக தரையில் வைத்துவிட்டு சென்றார். அங்கு ஒரு செங்கல் இருந்தது. கார்த்திக் 15 நிமிடங்களுக்கு பிறகு வந்தபோது அந்த மனிதர் அங்கு இல்லை. அந்த பகுதியில் அவரை யாரும் வந்து போக பார்க்கவில்லை. அவர்கள் அமைதியாக அசையாமல் நின்றிருந்தனர், அவர் விட்டு சென்ற மண்வெட்டியை பார்த்து கொண்டே. அன்றிரவு வசந்தி பாபாவுக்கு முன் விளக்கை ஏற்றினார். இம்முறை சுடர் வழக்கத்தை விட உயரமாக ஆடியது. ஸ்ரீதர் புகைப்படத்தை பார்த்து மெதுவாக சொன்னார், நீங்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுடன் இடம் மாறினீர்கள். எங்களுக்கான நிரந்தரமான ஒரு இடம் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா பாபா? சொல்லுங்கள் என்று கலங்கினார். மறுநாள் காலை காற்று அமைதியாக இருந்தது. அப்போது தொலைபேசி ஒலித்தது. ஸ்ரீதர் எடுத்தார். ஒரு பழக்கமான குரலை கேட்டு ஆச்சரியப்பட்டார். ஸ்ரீ, நான் தான் ராமநாதன். ஸ்ரீதர் உடனடியாக புன்னகைத்தார். ராமநாதன், எத்தனை நாட்களாகிவிட்டது என்று உற்சாகமானார். அவர்களின் நட்பு ஆழமானது. அவர்கள் பள்ளிக்காலத்திலிருந்தே நண்பர்களாக இருந்தனர். ராமநாதன் நிதி நெருக்கடியால் கல்லூரி படிப்பை பாதியிலேயே கைவிட இருந்தபோது அமைதியாக அவரின் கல்வி கட்டணத்தை செலுத்தி படிப்பை தொடர ஊக்குவித்தவர் ஸ்ரீதர். அந்த சிறிய செயல் ராமநாதனின் வாழ்க்கையை வடிவமைத்தது. தனது சக ஊழியரான சீதாவை மணந்தார். இறுதியாக தனது மகள் சுதா மற்றும் மருமகனுடன் அமெரிக்காவில் குடியேறினார். இத்தனை வருடங்களுக்கு பிறகும் அவர்களின் நட்பு தொடர்ந்தது. சுதா திருச்சியில் முதலீடாக நிலம் வாங்க திட்டமிட்டிருக்கிறாள். இங்கு உன்னை தவிர வேறு யாரையும் நாங்கள் நம்புவதில்லை ஸ்ரீ. எனக்காக ஒரு நல்ல நிலத்தை நீயே தேடி தேர்வு செய்து தருவாயா என்றார் ராமநாதன். ஸ்ரீதர் ஒரு கணம் தயங்கினார். பின்னர் முழு மனதுடன் கூறினார், நிச்சயமாக. சுதா என் சொந்த மகளை போன்றவள். நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறேன் என்றார். இதற்கிடையில் கார்த்திக் தான் வேலை செய்யும் நிறுவனம் மூலம் வீட்டுக்கடன் பெற கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தான். தன் பெற்றோர் தன்னை வளர்த்து ஆளாக்க தங்கள் தேவைகளையெல்லாம் தியாகம் செய்ததை எண்ணி பார்த்தபோது அவன் மனம் வேதனை அடைந்தது. அவர்களுக்காக எப்படியாவது ஒரு வீடு கட்டி கொடுக்க வேண்டுமென முடிவு செய்தான். நம்பிக்கையுடன் கடனுக்கு விண்ணப்பித்தான். ஒரு வாரம் கழித்து கார்த்திக் வீட்டிற்கு வந்தான், மூச்சிரைத்துக் கொண்டே. அம்மா, அப்பா, கடன் அனுமதிக்கப்பட்டது. 5 லட்சம். நம்ப முடிகிறதா என்றான்.
அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். ஸ்ரீதர் தனது மகனின் முதுகில் தட்டி கொடுத்தார். அவரது குரல் அடைத்தது. வீடு கட்ட தயாராகலாம் கண்ணா, சாய் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று கண்களில் நீர் வழிய சொன்னார். திருச்சியின் ஒவ்வொரு தெருவையும் மூலையையும் அறிந்த ஸ்ரீதர் ராமநாதனின் கோரிக்கையை தீவிரமாக எடுத்துக்கொண்டார். அவரே நேரில் சென்று பகுதிகளை பார்வையிட்டார். முகவர்களுடன் பேசினார். ஆவணங்களை ஆய்வு செய்தார் மற்றும் கவனமாக குறிப்புகளை எடுத்துக்கொண்டார். ஒரு சிறிய தவறு கூட நடந்துவிடக்கூடாது என்று நினைத்தார், அவர் குடும்பமாக கருதும் ஒருவருக்காக. புதிய நம்பிக்கையுடன் ஸ்ரீதர் குடும்பத்தார் வீடு கட்டுவதற்கான பணியை தொடங்கினர். அஸ்திவாரம் தோண்டப்பட்டது. பூமி பூஜை செய்யப்பட்டது. வசந்தி விளக்கை வீட்டிலிருந்து கொண்டு வந்து நிலத்தில் வைத்தார். அது பாபாவின் வீடாகவும் மாறியிருந்தது இப்போது. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. மிக விரைவிலேயே அவர்கள் தடைகளை சந்தித்தனர். கட்டுமான கலைஞர் கார்த்திக்கை அழைத்தார். சார், கட்டிடத்தை தொடர நமக்கு மேலும் பணம் தேவை. நிதி இல்லாமல் நம்மால் தொடர முடியாது என்றார். கார்த்திக் தனக்கு தெரிந்த இடங்களிலெல்லாம் முயற்சி செய்து பார்த்தான். அழைப்புகள், பின்தொடரல்கள், தனிநபர் கடன்கள் எதுவும் வேலை செய்யவில்லை. அவன் சோர்வாக வீட்டிற்கு வந்தான். வசந்தியின் அருகில் அமர்ந்து அழுதான். நாம் என்ன செய்ய போகிறோம் அம்மா? என்னால் முடியவில்லை என்று அழுதான். வசந்தி அவனுக்கு ஆறுதல் கூறினார். அன்றிரவு வசந்தி பாபாவின் படம் முன் அமர்ந்து அழுதார். சத்தமாக இல்லை, ஆனால் ஆழமாக. ஒரு தாயின் அமைதியான வேண்டுகோள். நாங்கள் கஷ்டப்படுவதை நீங்கள் பார்க்கவில்லையா? கண்களை திறந்து பாருங்கள் பாபா என்று அழுதார். மறுநாள் காலை ஸ்ரீதருக்கு ஒரு எதிர்பாராத அழைப்பு வந்தது. வணக்கம் ஐயா, நீங்கள் நிலம் தேடுகிறீர்கள் என்று ஒரு நண்பர் மூலம் கேள்விப்பட்டேன். உங்கள் தேவைகளுக்கு ஏற்றபடி ஒரு நிலம் என்னிடம் உள்ளது. விருப்பமிருந்தால் நேரில் வந்து பாருங்கள் என்றார். ஸ்ரீதர் நிலத்தை பார்வையிட்டார். ஆச்சரியப்பட்டார். ராமநாதன் குறிப்பிட்ட ஒவ்வொரு அம்சமும் சரியாக பொருந்தி வந்தது. சட்டப்பத்திரங்கள் தெளிவாக இருந்தன. சுற்றுப்புறம் அமைதியாக இருந்தது. சுதாவின் குடும்பத்தினர் எதிர்பார்த்த அனைத்தையும் அது பூர்த்தி செய்தது. ஸ்ரீதர் அனைத்து விவரங்களையும் சேகரித்து ராமநாதனுக்கு அனுப்பினார். மணி நேரங்களுக்குள் ராமநாதன் அழைத்தார். சரியாக தெரிகிறது ஸ்ரீ, நாங்கள் 10 நாட்களில் இந்தியா வருகிறோம். அங்கு வந்து உறுதி செய்வோம் என்றார்.
ஸ்ரீதர் குடும்பத்தினர் ஆசை ஆசையாக தொடங்கிய கட்டுமான பணி அப்படியே நின்றது. செங்கற்கள் தொடப்படாமல் கிடந்தன. 10 நாட்களுக்கு யாரும் வீட்டை பற்றி குறிப்பிடவில்லை. மனவேதனையால் ஏற்பட்ட காயம் அவர்கள் முகத்தில் தெரிந்தது. 10ஆம் நாள் வந்தது. ராமநாதன், அவரது மனைவி சீதா மற்றும் சுதாவின் குடும்பத்தினர் திருச்சியில் தரையிறங்கினர். அன்று மதியம் அவர்கள் ஸ்ரீதரின் வீட்டிற்கு சென்றனர். பழைய நினைவுகள் பொங்கி வழிந்தன. சிரிப்பு மீண்டும் வந்தது ஒரு குறுகிய நேரத்திற்கு. ஸ்ரீ அண்ணா, நீங்கள் இல்லை என்றால் எங்களின் திருமணம் நடந்திருக்காது. தனிமையில் இருக்கும் போதெல்லாம் நாங்கள் இருவரும் அந்த நாட்களை பற்றி பேசிக்கொள்வோம் என்றாள் சீதா. ஸ்ரீதர் அன்புடன் சிரித்தார். சீதாவை தனது சொந்த சகோதரியாகவே கருதினார். சுதா வசந்தியை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். ஸ்ரீமாமா, நீங்கள் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் எனக்காக வசந்தி அத்தை செய்யும் இனிப்பு பணியாரம் கொண்டு வருவீர்களே, அந்த நாட்களை மறக்க முடியுமா என்று சுதா கூற ஸ்ரீதர் பழைய நினைவுகளை மனதில் அசை போட்டார். கார்த்திக் அப்போதுதான் வீட்டிற்குள் நுழைந்தான். அவனது முகம் சோர்வாகவும் கண்கள் களை இழந்தும் இருந்தன. அவன் அனைவரையும் மரியாதையுடன் விசாரித்துவிட்டு தனது அறைக்கு சென்றான். அலைபேசி ஒலித்தது. கட்டுமான கலைஞரிடமிருந்து. பணத்திற்கான ஏற்பாடு செய்தாயிற்றா என்றார். கார்த்திக் தனது விரக்தியை விழுங்கி தயாராகிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு எழுந்து வெளியே சென்றான். ராமநாதன் அதை கவனித்தார். பின்னர் அவர் ஸ்ரீதரை தனியாக இழுத்து சென்றார். என்ன நடக்கிறது ஸ்ரீ? உன் பையன் உலகத்தையே சுமந்து கொண்டிருப்பது போல இருக்கிறானே என்றார். ஸ்ரீதர் அதை தவிர்க்க முயன்றார். ஆனால் ராமநாதன் விடவில்லை. இறுதியாக ஸ்ரீதர் எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்தார். கடன், அரைகுறையாக கட்டப்பட்ட வீடு, நிறுத்தப்பட்ட கட்டிட வேலை என்று ஒவ்வொன்றாக கூறினார் தனது நண்பனிடம். ராமநாதன் ஸ்ரீதரின் கைகளை பற்றி, கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆறுதல் கூறினார். மறுநாள் காலை ஸ்ரீதர் தான் தேர்ந்தெடுத்த நிலத்திற்கு ராமநாதன் குடும்பத்தினரை அழைத்து சென்றார். அனைவருக்கும் அந்த இடம் பிடித்திருந்தது. அப்பா, இது போன்ற இடத்தை தான் நாங்கள் நினைவில் வைத்திருந்தோம் என்று சுதா கூறினாள். சீதாவும் ஒப்புக்கொண்டாள். ஸ்ரீதர் நம்பிக்கையுடன் உரிமையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். விலை குறைக்கப்பட்டது. ஸ்ரீதரின் சாதுரியத்தால் பத்திரங்கள் கையெழுத்திடப்பட்டன. ஒப்பந்தம் முடிந்தது.
இதை உன்னால் மட்டுமே செய்திருக்க முடியும் ஸ்ரீ என்று ராமநாதன் மரியாதையுடன் நன்றி கூறினார். சொத்தை இறுதி செய்த பிறகு ராமநாதனும் ஸ்ரீதரும் அந்த இடத்திற்கு வெளியே ஒரு வேப்ப மரத்தடியில் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அன்று ராமநாதன் அமைதியாக இருந்தார். அவரை ஸ்ரீதர் பார்த்தார். என்ன ஆயிற்று ராமா, ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ராமநாதன், ஸ்ரீ, நாளை என்ன நடக்கும் என்று தெரியாத போது நீ எனக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுத்தாய். அன்றைக்கு என் கல்லூரி கட்டணத்திற்கு நீ உதவவில்லை என்றால் நான் என்றோ படிப்பை கைவிட்டிருப்பேன். இன்று நான் வைத்திருக்கும் எல்லாவற்றிற்கும் நீதான் காரணம் என்றார். அதற்கு ஸ்ரீதர், என்ன சொல்கிறாய்? நாம் நண்பர்கள் ராமா, உனக்காக நான் என்றுமே இருப்பேன் என்றார். ராமநாதனின் கண்கள் பனித்தன. இப்போது என் முறை என்றார். ஸ்ரீதர் பதிலளிப்பதற்கு முன் ராமநாதன் தனது பையிலிருந்து ஒரு சீல் செய்யப்பட்ட உரையை அவரிடம் கொடுத்தார். ஸ்ரீதர் தயங்கினார். இது என்ன என்றார். ராமநாதன் சிரித்தார். என் தெய்வத்துக்கு என்னால் முடிந்த சிறிய காணிக்கை என்றார். ஸ்ரீதர் அதை திறந்து பார்த்தார். உறைந்து போனார். உள்ளே 10 லட்சத்திற்கான காசோலை இருந்தது. அவரது கைகள் நடுங்கின. இல்லை, இதை நான் ஏற்க முடியாது ராமநாதன் என்றார். எதையும் எதிர்பார்த்து நான் உதவவில்லை என்றார். நீ செய்த உதவிக்கெல்லாம் இது ஒன்றுமே இல்லை ஸ்ரீ. தயவு செய்து எனக்காக இதை பெற்றுக்கொள். இது நான் உனக்கு செய்யும் உதவி இல்லை, நன்றி கடனை திருப்பி செலுத்த முயற்சி செய்கிறேன் என்றார் ராமநாதன். ஸ்ரீதர் அதை தவிர்க்க முடியாமல் கண்ணீர் மல்க பெற்றுக்கொண்டார். அவர்களுக்கு பின்னால் வசந்தி அமைதியாக நின்றிருந்தார், கண்களில் கண்ணீர் வழிந்தபடி. அவர் வானத்தை பார்த்து முணுமுணுத்தார். பாபா, நீங்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்றார். வீட்டு வேலை மீண்டும் தொடங்கியது. அந்த காசோலையுடன் அனைத்தும் மாறியது. அதே வாரத்தில் கட்டுமான கலைஞர் மீண்டும் வேலைக்கு திரும்பினார். சிமெண்ட் வந்தது, செங்கற்கள் வந்தது. கொத்தனார்கள் தங்கள் கருவிகளை எடுத்தனர். அன்று மாலை வசந்தி விளக்கை கட்டிக்கொண்டிருந்த வீட்டின் ஒரு மூலையில் வைத்து ஏற்றினார். பாபா என்றும் நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டார். கட்டுமானம் பல மாதங்கள் எடுத்தது. தாமதங்கள் இருந்தன. அனல் காற்று வீசியது. சோர்வு ஏற்பட்டது. ஆனால் ஒருபோதும் விரக்தி இல்லை. ராமநாதனின் குடும்பம் ஒரு வாரம் தங்கிவிட்டு அமெரிக்கா திரும்பியது, மனநிறைவுடனும் நன்றியுடனும்.
வீட்டிற்கான கதவுகள் வரவழைக்கப்பட்டன. ஜன்னல்கள், பெயிண்ட், கம்பிகள், குழாய்கள் என படிப்படியாக வந்து சேர்ந்தன. ஸ்ரீதர் பெரும்பாலும் பாதி கட்டப்பட்ட படிகளில் அமர்ந்து சுவர்கள் உயருவதை பார்த்து தன் கனவு நிஜமாக மாறுவதை பார்க்கும் ஒரு சிறு குழந்தை போல சிரித்தார். 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு பிரகாசமான வியாழக்கிழமை காலை வீடு முழுமையடைந்திருந்தது. எளிமையான தோற்றத்தில் சுவர்கள் இளம் மஞ்சள் நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தன. பூஜை அறையின் அலமாரியில் சாய்பாபாவின் படம் இருந்தது. ஒரு நன்னாளில் கிரகப்பிரவேசம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குடும்பத்தினர், அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்கள் கூடினர். கார்த்திக் தனது பெற்றோருடன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தான். வசந்தி விளக்கை ஏற்றிய போது ஸ்ரீதர் அவளை பார்த்து கூறினார், அன்று நீ சொன்னது முற்றிலும் உண்மை. சாய் நினைத்தார், நடத்தி காட்டினார் என்றார். ஒரு மாலை அவர்கள் குடியேறிய சில வாரங்களுக்கு பிறகு முன்கதவில் யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. ஒரு வயதான மனிதர் அமைதியாக வெளியே நின்றிருந்தார். பரிச்சயமான முகம். பல மாதங்களுக்கு முன்பு தங்கள் வெற்று நிலத்தில் ஒரு மண்வெட்டியை விட்டு சென்ற அதே மனிதர். ஸ்ரீதர் ஆச்சரியத்துடன் கேட்டார், அது நீங்கள்தானே என்றார். அந்த மனிதர் புன்னகைத்தார். அவள் ஏற்றிய விளக்கு என்னானது என்று பார்க்க வந்தேன் என்றார். உள்ளே பார்த்தார். மனநிறைவுடன் தலையசைத்து மெதுவாக நடந்து சென்றார். ஸ்ரீதரும் வசந்தியும் வாசலில் நின்று அவர் தெருவில் மறைந்து போகும் வரை பார்த்து கொண்டிருந்தனர். கார்த்திக் குழப்பத்துடன் வந்தான். யார் அது அப்பா என்று வினவினான். ஸ்ரீதர் மூலையிலிருந்த பாபாவின் புகைப்படத்தை பார்த்தார். இந்த வீட்டிற்காக முதல் கல்லை வைத்தவர் கண்ணா என்று கண்களில் நீர் வழிய கூறினார். கதை முடிகிறது. இந்த கதை நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், நம்பிக்கை இருக்கும் இடத்தில் அதிசயங்கள் நிகழும். நிதி நெருக்கடி, சவால்கள் எதுவாக இருந்தாலும் சாய்பாபாவின் மீது வைக்கப்பட்ட ஆழ்ந்த நம்பிக்கை ஒரு பழைய நட்பின் மூலம் அவர்களுக்கு வழியை காட்டியது. இது ஒரு வீட்டை பற்றிய கதை மட்டுமன்று, இது நம்பிக்கை, பொறுமை, நன்றி மற்றும் தெய்வீக வழிநடத்தல் ஆகியவற்றின் மகத்துவத்தை பற்றிய கதை. அவர் உங்கள் கனவுகளை நனவாக்க முடியும் என்பதை ஸ்ரீதரின் கதை நமக்கு உணர்த்துகிறது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். நீங்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டீர்கள். சாய்பாபா உங்கள் வேண்டுதல்களை கேட்கிறார். சரியான நேரத்தில் சரியான வழியில் உங்களை வழிநடத்துவார். அவரின் அருள் உங்களை காக்கட்டும்.
உங்கள் வாழ்விலும் இதுபோன்று அற்புதம் நிகழ்ந்திருந்தால், அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள நீங்கள் விரும்பினால், saispeakstoyou@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் பெயர் மற்றும் ஊர் பெயருடன் ஒரு குரல் பதிவாக பகிரலாம். உங்கள் குரல் பதிவு 10 நிமிடங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள் நாங்கள் பகிரும் அடுத்தடுத்த காணொளிகளில் இடம்பெறும். நன்றி.